உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கியை முகத்திற்கு நேராகவே அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் கடுமையாக சாடிய நிலையில் ஜெலன்ஸ்கி வெள்ளை மாளிகையிலிருந்து வெளியேற்றப்பட்டதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. ட்ரம்ப் ஜெலன்ஸ்கி இடையே நடந்த பரபரப்பான சந்திப்பில் நடந்தது என்ன என்பதை தற்பொழுது பார்க்கலாம்.
அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி சந்திப்பு வெள்ளை மாளிகையில் நடைபெற்றது.
He's all dressed up today.
Ukraine Russia இடையேயான போர் நிறுத்தம் விவாதிக்கப்படும் என எதிர்பார்க்கப்பட்டதாலும் ட்ரம்ப் ஜெலன்ஸ்கியை சர்வாதிகாரி என சாடியிருந்த நிலையிலும் இந்த சந்திப்பு நடைபெற்றதால் இது மிகவும் எதிர்பார்க்கப்பட்ட சந்திப்பாக இருந்தது. ஆனால் இதில் நடந்த விஷயங்களை ஜெலன்ஸ்கியே எதிர்பார்த்திருப்பாரா என்பது சந்தேகமே. இருவரிடையேயான சந்திப்பின் போது உக்ரைனியர்கள் இறந்து கொண்டிருக்கிறார்கள், ராணுவ வீரர்கள் எண்ணிக்கை குறைந்து கொண்டிருக்கிறது.
You have to be thankful. You don't have the cards.
I'm I'm thankful.
You're buried there. Your, your people are dying.
I'm I can tell you again.
You're running low on soldiers.
I know. Don't don't please, Mister President.
Listen, you're running low on soldiers. It would be a damn good thing. And then you then you tell us, I don't want a ceasefire.
Mister President.
I don't want a ceasefire. I want to go and I want this. I...
இருவரிடையேயான சந்திப்பின் போது உக்ரைனியர்கள் இறந்து கொண்டிருக்கிறார்கள், ராணுவ வீரர்கள் எண்ணிக்கை குறைந்து கொண்டிருக்கிறது என கூறிய ட்ரம்ப், அமெரிக்கா உக்ரைனுக்கு உதவியதற்காக நீங்கள் நன்றியுள்ளவராக இருக்க வேண்டும் எனவும், ஆனால் நீங்கள் போர் நிறுத்தத்திற்கு ஒப்புக்கொள்ள மறுக்கிறீர்கள் எனவும் ஜெலன்ஸ்கியை கடுமையாக சாடினார்.
God bless.
You don't, you don't know that.
God bless. God bless.
You don't know that.
You will not have a war.
Don't, you gotta, don't tell us what we're gonna feel. We're trying to solve a problem. Don't tell us what we're gonna feel, because you're in no position to dictate that.
I'm not telling you. I'm answering on this question.
That's exactly what you're doing.
Remember this.
I'm not dictating.
You're in no position to dictate what we're gonna feel. We're gonna feel very good.
You will you will feel influence.
We're gonna feel very good and very strong.
I'm I'm telling you, you will feel influence
You're right now not in a very good position. You've allowed yourself to be in a very bad position, and he happens to be right about it.
from the very from the very beginning of the war. From the very beginning.
And the president who's trying to save your country.
Please. I'm very serious.
You're playing cards. You're gambling with the lives of millions of people.
I'm the president in war. You think you, what you what you speaking about?
You're gambling with World War Three. You're gambling with World War Three.
What you speaking about?
And what you're doing is very dis- disrespectful to the country, this country, that's backed you far more than a lot of people said they should have.
You, I'm with all respect to your country. I'm very respect.
Have you said?
இதனைத் தொடர்ந்து ஜெலன்ஸ்கி வெள்ளை மாளிகையிலிருந்து வெளியேறினார். ஜெலன்ஸ்கி தானாகவே வெளியேறியதாக அமெரிக்க அரசு தரப்பு கூறினாலும், தொலைக்காட்சிகளிடம் பேசிய வெள்ளை மாளிகை அதிகாரிகள் அமெரிக்க துணை அதிபரும் வெளியுறவுத்துறை அமைச்சரும் ஜெலன்ஸ்கியை வெளியேற சொன்னதாக தெரிவித்துள்ளனர். இதனிடையே ட்ரம்ப் தனது சமூக வலைதள பக்கத்தில் அமெரிக்காவை ஜெலன்ஸ்கி அவமதித்து விட்டதாகவும், அவர் அமைதிக்கு எப்போது தயாராகிறாரோ அப்போது வரலாம் எனவும் கூறியுள்ளார்.
இந்த சம்பவத்திற்கு எதிர்வினையாற்றியுள்ள ரஷ்ய வெளியுறவுத்துறை அமைச்சகத்தின் செய்தி தொடர்பாளர் மரியா சக்கரோவா, ஜெலன்ஸ்கியை ட்ரம்பும் ஜேடி வான்சும் தாக்காமல் விட்டது அதிசயம் என தெரிவித்துள்ளார். இதனிடையே எக்ஸ் பக்கத்தில் ட்ரம்பிற்கும் அமெரிக்காவிற்கும் நன்றி தெரிவித்துள்ள ஜெலன்ஸ்கி, உக்ரைனுக்கு நீடித்த அமைதியே தேவை என தெரிவித்துள்ளார்.
Hunter Biden, Joe Biden scam, Hillary Clinton shipped out of I don't think you'd be a tough guy without the United States.
இந்த சம்பவத்தால் உக்ரைனுக்கு America தொடர்ந்து உதவுமா, இல்லை முழுமையாக கை கழுவி விடுமா என்ற சந்தேகம் எழுந்துள்ளது.
And your people are very brave. But you're either gonna make a deal or we're out. And if we're out, you'll